நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான செய்தி, பல வருஷமாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஆசிரியர்களுக்கான நியமன தேர்விற்கான அறிவிப்பு வெளியாகிறது. அந்த செய்தியை தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தி. போராடினவங்களுக்கு சரி, கொஞ்சம் ஷாக்கிங்காக இருக்கும். ஒன் ஃபார்ட்டி நைன் கேன்சல் பண்ண சொல்லி. மற்றபடி பார்த்தீங்கன்னா அறிவிப்பு வெளியாகிடுச்சு, நியமன தேர்வுக்கான அறிவிப்பு. அதே போல் என்ன அப்படின்னு கோர்ட்டில் சொன்னபடி வெயிட்டேஜ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத முன்கூட்டியே சொல்லியிருக்காங்க. ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் மார்க் இயருக்கு வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத சொல்லிக்கிறான். பாருங்கள், நூற்றி நாற்பத்தொம்போது அந்த அரசாணையை குறிப்பிட்டு உங்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஜிஓ ஒன் ஃபார்ட்டி நைன் படி அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வெளியான அறிவிப்படி இந்த நோட்டிஃபிகேஷன் வெளியாகிடுச்சு, சரிங்களா? கிராஜுவேட் டீச்சர்ஸ்க்கு அதுவும் வேக்கன்சி பார்த்திங்கன்னா ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா பிடி பிஆர்டி ஒரு இருபத்தி மூணு, சரி சரி வேக்கன்சி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு வேக்கன்சி. அது கோடு சொல்லிட்டு போஸ்ட் கோடு ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியாயிடுச்சு, சரிங்களா? அதே போல் சம்பள விகிதம் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். சம்பளத்தை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் நீங்கள் அதிலே பார்த்துக்கலாம் சம்பள விகிதம் எவ்வளோ அப்படிங்கிறது. ரொம்ப முக்கியமான செய்தியாக பார்த்தீங்கன்னா ஷா ரொம்ப ஷாக்கிங், ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு வேகன்சி தான் அறிவிப்பு இருக்குது. கரண்ட் வேகன்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ஷார்ட் ஃபால் வேகன்சி ஒரு நூற்றி தொண்ணூற்றி நாலு, சரிங்களா? அடுத்தது பார்க்கலாம். இந்த உங்களுக்கு வந்து டிஆர்பி வெப்சைட்டோட லிங்க் அதில் வந்து கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் இன்றைக்கி தேதியில் ஓ ஓஎம்ஆர் பேஸ் தான், சரிங்களா? அதே மாதிரி ஆன்லைனில் வைப்பாங்களா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் பேஸ்டு, சரிங்களா? உங்களுக்கு தெரியும், ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, சரிங்களா? எக்ஸாமினேஷன் டேட்டு, சரிங்களா? ஜனவரியில் exam. Online application date, submit பண்ணுற டேட்டு இதெல்லாம் பார்த்துங்க. எக்ஸாம் டேட்டு ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, சரிங்களா? டைரக்டர் ஆஃப் ஸ்கூல் எஜுகேஷன் அது ரெண்டாயிரத்தி நூற்றி எழுவத்தொன்று. அதே போல் பத்தொம்போது S C short fall and four S T short ஒரு இருபத்தி மூணு. ஆதி திராவிடர் வெல்ஃபேருக்கு பார்த்தீங்கன்னா பதினாறு வேக்கன்சி, மாற்றுத்திறனாளிக்கு ஒரு பன்னெண்டு வேக்கன்சி, சரிங்களா? அடுத்தது எம்பிசி டிஎன்சி வெல்ஃபேர் அது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு வேக்கன்சி, சரிங்களா? அடுத்ததான் உங்களுக்கு வந்து ஷெட்யூல் போட்டு கிளியராக வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. தமிழ் எவ்வளோ? தமிழ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு, இரநூத்தி பதினாலு. இது பார்த்தீங்கன்னா இங்கிலீஷு டோட்டலாக பார்த்தீங்கன்னா இங்கிலீஷு இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு இருக்குது. அதே போல் இரநூத்தி கீழே பாருங்கள், உங்களுக்கெல்லாம் தெரியும் டோட்டல் வேக்கன்சி வந்து எவ்வளோ அப்படிங்கிறது ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நியமன தேர்வை எதிர்பார்த்தவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஹாப்பியாக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து டைரக்ட் ஸ்கூல் எஜுகேஷன் அது வந்து நூற்றி எழுபத்தோரு வேக்கன்சி லிஸ்ட் போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீங்கள் வந்து பார்க்குறது எதிர்பார்ப்போம் ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கும் எவ்வளோ வேக்கன்சி அப்படிங்கிறத நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஷெடியூலில் லக்கை கீழே இருக்க ம் சரிங்களா? இதுதான். சரி, கரண்ட் வேக்கன்சி, பேக்லாக் வேக்கன்சி தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. பேக்லாக் வேக்கன்சி தான் அதிக அதிகமாக இருக்குது, கரண்ட் வேக்கன்சி ரொம்ப கம்மி. சரிங்களா? அடுத்ததான் இதே போல் current vacancy, backlog vacancy, welfare department எவ்வளோ, ஸ்கூல் எஜுகேஷன் எவ்வளோ, ஆதி திராவிட வெல்ஃபேர் எவ்வளோ தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஓகே, நீங்கள் இதை பார்த்துக்குங்க. அதே போல் தேர்ட்டி பர்சன்ட் ரிசர்வேஷன், மற்றபடி ஏற்கனவே பிஎஸ்டிஎம் டுவெண்ட்டி பர்சன்ட் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு புதுசாக என்ன இருக்குது அப்படின்னா அந்த ஜீரோ பாயிண்ட் ஃபைவு கொடுத்துருக்காங்க. Reservation for second grade teacher, special teacher in current vacancy, இது அவங்களுக்கு. சரிங்களா? ரிசர்வேஷன் ஃபார் டிஃப்ரெண்ட் ஏபிள்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு, ம் அதாவது எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன். சரிங்களா? என்சிடி விதிப்படி பிஎட்டு ஃபிஃப்டி பர்சன்ட்டு, பிஎடு அதெல்லாம் எவ்வளோ இருக்கணும், அப்புறம் டிஎன்டிஇடி. சரிங்களா? Relevant option Tamil Nadu eligibility test கண்டிப்பாக முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற ரூல்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். டென் ப்ளஸ் டூ ப்ளஸ் த்ரீன்ற மெத்தடில் இருக்கணும். Qualification U G degree with B Ed. சரிங்களா?
தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது கன்ஃபார்ம் இருக்குது. சரிங்களா? முப்பது கொஷின் தேர்ட்டி மினிட்ஸு ஐம்பது மார்க் ஃபிஃப்டி ஐம்பது மார்க்ஸு டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து இருக்கணும், கன்ஃபார்ம் இருக்குது. ஓகேங்களா? தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு இருக்குது அப்படிங்கிறத மீண்டும் வந்து சொல்லிக்கிறேன். முப்பது கொஸ்டின் தேர்ட்டி மினிட்ஸு அது ஒரு ஃபிஃப்டி மார்க்ஸ் இருக்குது. ஓகேங்களா? மற்றபடி மேஜர் அது ஒரு நூற்றி ஐம்பது மார்க்கு. சரிங்களா? இது ஓஎம்ஆர் பேஸ்டு தான். பாருங்கள், ரொம்ப ரொம்ப கோர்ட்டில் வழக்கு தொடுத்தாங்களே அது போல் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் மார்க். சரிங்களா? அது வந்து இயருக்கு வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. Five mark each year from year the year பா of passing the T N T E T paper two examination. சரிங்களா? ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து கால்குலேஷன் பண்ணியிருக்கு பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து. சரிங்களா? இந்த பாருங்கள், உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ். சரிங்களா? அடுத்தது நன்றி நண்பர்களே, இந்த தகவல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.